ஒரு சில பேருக்கு தான் நம்ம மனசுல ரொம்ப சீக்கிரமா இடம் கொடுத்துருவோம். பட் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காவே இடம் கொடுத்துட்டோம். அஹ் ஏராளமான மலைய மலையாள படங்கள் இவங்க பண்ணியிருக்கலாம். பட் எங்களுக்கு சிவப்பு மஞ்சள் பச்சை அந்த ராஜியும் ஜெய்பீம் செங்கேனியும் வந்துட்டு என்னைக்கு நாங்க மறக்கவே மாட்டோம். அவ்வளோ அன்பு வந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கோம் தமிழ்நாட்டுல இருந்து. ஸோ இதை தாண்டி வந்து காதல் என்பது பொது உடைமையில சாம் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ நான் படம் பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப கனெக்டடா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ஜெய்பீம் பார்க்கும்போது நிறைய முகங்கள் ஞாபகம் வருது அப்படின்னா அதில் முக்கியமான முகம் உங்க முகம். அதே மாதிரி எனக்கு இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த சாம் சொல்லும் போது உங்க முகம் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நடிகை Lijomol Jose அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். Actually I'm very bad at public speaking. So அதனால் நான் ஒரு குட்டி நோட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாருக்கும் அஹ், நான் நன்றி சொல்லணும். அஹ், சசி சார், ஆக்சுவலி அன்னைக்கு கூட உம், இதுக்கு முன்னாடி ஜெய்பீம் ஜெய்பீம் படம் நடித்து அதுக்கு எனக்கு விகடன் அவார்ட்ஸ் இருந்தது, உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அஹ், நீங்களும் அ- அன்னைக்கு இந்த இந்த இதே மாதிரி ஆடியன்ஸாக நீ நீ உங்களுக்கும் அவார்டு இருந்துச்சா எனக்கு எனக்கு ஞாபகம் இல்லை, பட் you are தேர். நான் மேடையில் ஏறும்போது நிறைய யோசிச்சேன், ஓகே உங்களை பற்றி பேசணும் அப்படி இப்படின்னு எல்லாம் நினச்சி தான் நான் மேடையில் மேடைக்கு போனேன். பட் அங்கே போனது நான் டோட்டலாக பிளாங்க் ஆகிட்டேன். அதனால I couldn't speak a word. அன்னைக்கு I felt very bad. ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படத்தை பற்றி பேசாத ஜெய்பீம் பற்றி கண்டிப்பாக என்னால் பேச முடியாது. பட் அன் அன்னைக்கு பேச முடி முடியல. ஸோ அதனால இன்னைக்கு நான் thank you so much sir. நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு கொடுத்த அப்ரிசியேஷன் அது போதும் எனக்கு. I'm I'm truly touched. Thank you so much sir. And மாமோய் மணிகண்டன் Anna, thank you so much for your kind words. அதுவும் இல்லாமல் நாங்கள் கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்ததுக்கும் thank you so much. And மற்ற எல்லா கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து thank you so much for joining us. And Kadhal Enbathu Podhu Udamai உங்களுக்கு எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும், ஃபெப் ஃபோர்டீன்த்துக்கு படம் ரிலீஸ் ஆகுது. ஆக்சுவலி நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ரொம்ப ப்ரௌடாக இந்த படம் நாங்கள் எல்லாரும் உங்கள் முன்னாடி எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆஹ் இது ஒரு அஹ், ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு ஒன் டே இல்லை ஒரு டூ டேஸில் கொண்டு வரும்னு எல்லாம் நாங்கள் we don't believe that. But கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள பற்றி கிடைக்கும் இல்லை வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுவே இந்த படத்தோட சக்ஸஸாக நாங்கள் பார்க்குறோம். அண்ட் இந்த படத்தோட பார்ட் ஆகிறதுக்கு என்ன கூப்பிட்டா ஜேபி சார், உங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும். And then and of course my co actors, my wonderful co actors Vineeth sir, Rohini ma'am. இவங்க இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர்ஸ் கூட நடிக்க முடிஞ்சது it's a blessing. So thank you so much. And Anu Kalesh, actually I'm nervous, அதனால நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் எனக்கே தெரியல. பட் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் வந்தேன், பட் சொதப்பிட்டேன். ஓகே, Okay. So Anusha, Kalesh Kalesh சொன்ன மாதிரியே we are actually friends. இப்போ நாங்கள் we are very good friends. எனக்கு அவங்க not just co actors, we are very good friends. எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு thank you. ஏன்னா எனக்கு எந்த செட்டில் போனாலும் எனக்கு அவங்க கூடி பேசி பழகி அஹ், நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுள் ஆகிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் வேணும் யூஸ்வலாக. மாமா உங்களுக்கும் தெரியும் அது. பட் இந்த டீம்லேயும் எனக்கு அது கிடைச்சிது. So thank you so much என்னோட எல்லா கோ கோ ஆக்டர்ஸுக்கும். ஓ, தீபாக்கா அண்ட் சிந்து மேம், சாரி, உங்களை மிஸ் பண்ணிட்டு சாரி. ஆ நெக்ஸ்ட் வந்து கம்யூனிட்டி மக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும். ஏன்னா இது அஹ், எங்க படமா இல்லாமல் நம்ம படமா நீங்க எல்லாரும் அஹ், படம் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க எங்களுக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அஹ், இப்போ இது உங்க படமா நீங்க எல்லாரும் எடுத்திருக்காங்க. ஸோ அது அதுக்கு நான் நன்றி சொல்லணும். எஸ்பெஷலி மாலினி. மாலினி வந்து அஹ், எங்களுக்கு அவ்வளோ கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க ஷூட்டில், ஷூட் டைமில். So I thank Malini as well. And of course Dhananjayan sir, உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. Because JP சாரும் ப்ரொடக்ஷன் இவங்க அஹ், இந்த படம் ஷூட் பண்ணி முடிச்சு அதை டிஸ்ட்ரிபியூட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரியும். அது நீங்கள் தான் இந்த படத்தோட இன்டென்ஷனை புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லி ரிலீஸுக்கு எடுத்திருக்காங்க. So thank you so much sir இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததுக்கு. ஆஹ், அவ்வளோதான் நினைக்கிறேன். அண்ட் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அஹ் இந்த ஃபெப் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் இது எங்க படம் இல்லை, நம்ம எல்லாருடையும் படம். Let support each other. Thank you so much.